வணக்கம் நண்பர்களே இந்த வீடியூவில் டூ பிஹெச்கே நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் இடிகரை மணிகாரம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இடிகரி ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தஞ்சு சைஸில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க டிடிசிபி அப்புள் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிச்சர் பண்ணியிருக்காங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி ஆறு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ